Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். நம்ம ரேஷன் பச்சரிசி மட்டும் பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். இதில் உளுந்து பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கேன். இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்ல மெது மெதுன்னு இருக்கும். இப்போ ஒரு இட்லி நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. பச்சரிசியோட உளுந்து பாசிப்பருப்பு சேர்த்து இட்லி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு தடவை இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய இட்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வரும். இப்போ இதோட அளவுகள் நம்ம பார்த்துடலாம். பச்சரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் 1/4 கிலோ அளவுடைய இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நம்ம புழுங்கல் அரிசி எதுவும் சேர்த்து செய்ய போகிறதில்ல, பச்சரிசி மட்டுமே சேர்த்து செய்கிறோம். பச்சரிசி 2 டம்ளர் சேர்த்துட்டு நல்ல ஒரு 3 தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம ரேஷன் பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெள்ளையை நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 to 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அடுத்தது உளுந்தோட அளவு பார்த்துடலாம். இப்போ பச்சரிசி எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும் இட்லி. இப்போது 2 டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் உளுந்தும் 1/4 டம்ளர் நம்ம பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். உளுந்து பாசிப்பருப்பு ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப நேரம் நம்ம வாஷ் பண்ண தேவையில்லை. இப்போது தண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். மதியம் வடித்த சாதம் இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு பதிலாக நீங்கள் அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துக்கலாங்க. இப்போது எல்லாமே 4 to 5 மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தும் பாசிப்பருப்பும் அரைச்சிக்கலாம்.
நீங்கள் மிக்சிக்கு பதிலாக கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க.
உளுந்தும் பாசிப்பருப்பும் நான் 2 ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி அதிகமாக ஒரேடியாக சேர்த்திடாதீங்க. இப்போ இது கூடவே வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்த ட்ரிப்பு உளுந்தும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஊற வச்சுருந்த பச்சரிசி அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியில் ஏதாவது கல் மண் இருந்ததுன்னா பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து 2 தடவை அரைச்சி எடுத்துக்கிறேன். அரிசி 2 தடவை அரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுத்தது நம்ம சாதம் அரைச்சிக்கலாம். இப்போ சாதமாக அரைச்சாச்சு. நல்லா கை வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வரும். இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரத்துக்கு நமக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி செய்யணுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நைட்டு 8 மணி போல் நான் அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் பார்க்கலாம்.
இப்போது மறுநாள் காலையில் மாவு பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. சூப்பராக பொங்கி வந்திருக்குங்க. மாவு நம்ம கரண்டியில் எடுக்கும் போதே நமக்கு தெரியும், நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் மாவு இருந்ததுன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு பாதி அளவுக்கு மாவு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதி மட்டும் நான் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சுக்கிறேங்க. இப்போ அடுத்தது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஒரு பக்கம் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பிளேட்டில் நான் துணி போட்டு வச்சுருக்கேங்க. மாவு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எது வேணாலும் செய்யலாங்க. எல்லாமே நல்லா சாஃப்டாக வரும். நம்ம இட்லி பிளேட் வைக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கணும். அந்த சமயத்தில் தான் நம்ம இட்லி பிளேட்டை வைக்கணுங்க. இப்போ எல்லா பிளேட்லேயும் மாவு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து முள்ளங்கி சேர்த்து கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போ இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்போவுமே உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாகவே வரும். இந்த இட்லிக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா முள்ளங்கியும் கருப்புளுந்து சேர்த்து கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.